இப்போ இந்த பூ செடி பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம கொடுத்து 15 நாள் ஆச்சு. இந்த 15 நாளைக்கு அப்புறம் இந்த செடி எப்படி தளவு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த பகுதி பார்த்திங்கன்னா இப்போ டோசஸ் கொடுத்த பகுதி. இதுக்கு வரப்புக்கு கீழே இப்போ டோஸ் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து டோசேஜ் கொடுக்குறதுக்கு முன்னாடி இருக்கிறது. இப்போ இது கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு அடுத்து காட்டுறேன். 15 நாளைக்கு முன்னாடி டோஸ் கொடுத்தது. இப்போ இதுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா பயோசைமு, எம்என் மிக்சரு, ஹியூமிக்கு, 8 பூட்டு புண்ணாக்கு இதை வந்து கொடுத்துருக்குறோம். அந்த பூ பாருங்கள், எவ்வளோ பூவோட தடிமன் எப்படி இருக்குது, இந்த காம்போட நீளம் பாருங்கள். ஸோ மல்லிகைப்பூ செடியை பொறுத்தளவு நம்ம 60 நாளைக்கு ஒருக்கா கீழே கொடுத்தா போதும். ஸ்ப்ரே வந்து தவறாமல் ரெகுலராக கொடுக்கணும். அதுக்கு நம்ம மீன் அமிலமும் பயோசைமும் கலந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். அடுத்து பயோசைமும் பயாலஜிக்கல் பூஸ்டர் கலந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். அடுத்து இதுக்கு பூச்சிக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பஞ்சகவ்யாவையுமே இன்செக்ட் கண்ட்ரோலர் சேர்ந்து அடித்தோம். ஸோ இந்த ஸ்ப்ரே வந்து இவருக்கு மாற்றி மாற்றி ரெக்கமெண்டேஷன் 7 நாளைக்கு ஒருக்கா ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி பண்ணிக்கிறாரு. பூச்சி பிரச்சனை இருக்கிறதா அதுக்கு தகுந்த மாதிரியும், இல்லை தளவு வேணுமா, பூக்களோட வெயிட்டு வேணுமா, ஸோ அந்த காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஸ்ப்ரேவை மாற்றி கொடுத்துக்குறோம். வெயில் டைமிங்கில் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது, செடி வந்து லேசாக மஞ்சள் அடிச்சு, அப்போ ஒரு டோஸ் வந்து லீஃப் கேரு, சூடோமோனாஸு, கரும்பு சக்கரை இந்த மூணையும் கலந்து ஒரு டோஸ் அடிக்க சொன்னோம் ஈவினிங் டைமாக. ஸோ அதுக்கப்புறம் மஞ்சள் அடிக்க ஆரம்பித்தது நல்லாவே மாறி இருக்கு. இப்போ இந்த சைடு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு இருக்கிற செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் கொடுத்தோம். இந்த பொட்டாஸ் பயோ ஆர்கானிக் பொட்டாஸ். ஏன்னா அதுக்கு முன்னாடி 15 நாளைக்கு முன்னாடி கரைசலும் இப்போ எடுக்கிற பூ வெயிட் வரணுங்கிறதுக்காக பொட்டாஸ். அந்த பொட்டாஸ் போட்டதுக்கப்புறம் இந்த பூவோட வெயிட் வந்து நல்லா சேஞ்சஸ் வருது, காம்பு நல்லா நீண்டு வந்துடுது அப்படின்னாங்க. ஸோ அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தளவை தூண்டி விடணும், அரும்புலோட எண்ணிக்கையை தூண்டி விடணும். அப்போ தளவு அரும்பு வந்ததுக்கப்புறம் பூ நல்லா பூத்ததுக்கப்புறம் அந்த பூ வெயிட் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு டோஸு. தெளிவான முறையில் நம்ம அந்த பூவோட அவுட்டன் எடுத்து கொடுக்குறோம். இந்த பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ காலையிலேயே பூ பறிச்சிட்றாங்க டெய்லியும். ஸோ இவர் வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட பூவோட அவுட்டன் நல்லா சேர்ந்து வருதுங்க, பூவோட காம்பு நீண்டமாக வருது, வெயில் காலத்துலேயுமே நமக்கு பூ நல்லா அவுட்டன் வந்துச்சு அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி நம்ம பயோவிலே வந்து மல்லிகைப்பூ செடியை தெளிவாக பண்ணலாம். நமக்கு வேறு ஏதாவது மல்லிகைப்பூ சம்மந்தமான டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். வேறு ஏதாவது சம்மந்தமான ப்ராடக்ட்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், உங்களோட ஏரியாவுக்கும் நாங்களே கொரியர் மூலியமாக பண்ணி விட்டுறோம். நன்றி.